பட தலைப்பின் ராசி என்னவோ தெரியல, படத்துக்கு மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கிறது. தலையோட விடாமுயற்சி படத்தை பத்தி தான் பேசுறேன். படம் இன்னும் ஒரு மாதம் சம்திங் இருக்கிறது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஆனால் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளா உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனை என்னவென்று நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் பயங்கர ஒரு எதிர்பார்ப்பாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதோட டீசரை நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இந்த டீசர் அமைஞ்சிருக்கு. ஒரு ஹாலிவுட் ஸ்டைல்ல இருக்கு. இந்த படத்துக்கு இப்போது என்ன பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறேன்னா, ஹாலிவுட் ரீமேக்குன்னு சொல்றாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. ஆனா நான் சொல்றேன், கேள்விப்பட்டது சொல்றேன். அது வந்து ஹாலிவுட் ஸ்டைல்ல இருக்கிற இந்த படம் வந்து ஹாலிவுட் ரீமேக் என்னன்னு சொன்னாங்க. ஆனா இந்த படத்துடைய அதோடைய முழு இதை வந்து அங்கேருந்து இவங்க கைப்பற்றல, அந்த படத்தை காப்பி அடிச்சு தான் இது பண்றாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் அடிப்படுது. அந்த தகவலின்படி ஒரு செக்கு நூத்தம்பது கோடி அந்த படத்துக்கு செக்கு கொடுப்பதற்காக லைக்கா நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையானு நமக்கு தெரியல. ஆனா இது ஒரு தகவலா வந்திருக்கு. இந்த விஷயம் வந்து எப்படி இன்னும் அதை கடந்து செல்ல போகிறேன்னு தெரியல. இன்னும் படத்துக்கு ஒரு மாசமும் சம்திங் இருக்கிறது. ஆனால் அதுக்குள்ளார இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவாங்களா? இது நூத்தம்பது கோடியே பெரிய ஒரு தொகையாச்சு, இதை எப்படி என்ன இது பண்ண போறாங்க? அதுதாங்க படத்துடைய டைட்டிலை பொறுத்த வரைக்கும் படத்துடைய விடாத முயற்சியாக தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. மீண்டும் ஒரு பிரச்சனை உருவாக்கி இருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். இந்த படத்தை நிச்சயமா இந்த படத்துடைய ரைஸை வந்து இவங்க முறைப்படியா வாங்கியிருக்கணும். அதை மகிழ் திருமேனியும் லைக்கா நிறுவனங்களும் அதை செய்யாம விட்டது ரொம்ப தவறு தான். சரி இருக்கட்டும். ஆனால் இது இது இந்த விஷயத்துல வந்து நமக்கு தலையை பத்தி குறை சொல்ல முடியாது. தலை ஒரு படத்தை இயக் ஒரு டைரக்டர் இயக்குறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி தலை நடிச்சுட்டு போறாதான் அவருடைய வேலை. ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தலைக்கு நிச்சயமா தெரியுமா என்ன தெரியல. ஆனா இந்த சம்பவத்தை எதிர்கொள்வாரு. இந்த சம்பவத்துல தலையும் தலையிடுவார்னு நினைக்கிறேன். நான் இந்த சம்பவத்துக்கு வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல் இருக்கணும். ஏன்னா லைக்கா நிறுவனம் சமீபத்துல செம அடி வாங்கிட்டே இருக்கு. மீண்டும் ஒரு நூத்தம்பது கோடி செக்குக்கு அவங்க சைன் பண்ணி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வந்தால் இந்த படம் வந்து மீண்டும் டிராப் ஆகி நிற்குமா அல்லது பொங்கலுக்கு வருமா என்பதை நமக்கு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நிச்சயம் பொங்கலுக்கு வரும். ஒரு முடிவு பண்ணியாச்சுன்னா அதுல மாற மாட்டான்னு தெரியும். ஆனா இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்த சிக்கல் வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கு. அதிகமான ஒரு காசு தொகை போல இருக்கு. ஒரு பத்து கோடியோ இருபது கோடியோன்னு சொன்னா கொடுத்துட்டு போயிடலாம். இது நூத்தம்பது கோடி ஒரு செக்கை கொடுக்கும்போது வந்து ரொம்ப இதுதான். அப்ப இதுல ஏன் வந்து ஒரு சின்ன ஒரு மைல்கல் சின்ன ஒரு இதுல வந்து ஏன் கவனம் செலுத்தாம போயிட்டாங்கன்னு தான் இப்ப நினைக்கிறேன். மகிழ் திருமேனி அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், இதை நீங்க வந்து முறைப்படியா இந்த கதையை வந்து ரேஷை வந்து வாங்கியிருக்கலாமே, ஏன் நீங்க அதை காப்பி அடிச்சு அந்த படத்தை வந்து நீங்க இங்க கொடுக்கணுமான்னு தான் பார்க்க. அதை வந்து இப்போ வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் நீங்க இங்கிலீஷ்லேயே வந்து டீசர்களை எல்லாம் வெளியாக்கிருக்கீங்க. அப்ப ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து இந்த படம் வந்து பேசப்படும். ஆனா இதுல இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு. இந்த படம் ஹாலிவுட் ஹாலிவுட்லேயே இந்த படம் பேசப்படுறானா இந்த படத்துடைய வியாபாரம் வேற லெவல்ல இருக்க போறது என்பதும் இந்த நூத்தம்பது கோடி செக்கு பேசப்படுகிறது. அதுதாங்க உண்மை. இந்த நூத்தம்பது கோடி செக்கை கேட்கிறானா அஜித்தை வைத்து பெரிய வியாபாரம் இருக்கிறது. அஜித்துக்கு இந்த உலக அளவில் பெரிய மதிப்பு இருக்கிறது, பெரிய ஒரு நடிகர் என்ற ஒரு இதுவும் இருக்கிறது. அதனால அஜித் படம் உலக அளவில் பெரிய ஒரு ஹிட் ஆகுது உள்ள வாய்ப்புகளும் இதுல இருக்கிறது. அஜித்துடைய புகழ் வந்து நமக்கு போக போக நிறைய விஷயங்கள் தெரிய வருகிறது. அதனால இந்த படத்தை பத்தி நான் உங்களுக்கு தெரி எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த படத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதனால தான் படத்தோட டைட்டிலே விடாமுயற்சியாக இருக்கிறது. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த விஷயமும் இந்த சம்பவம் இந்த பிரச்சனையும் உண்மையான ஒரு சம்பவமானு தெரியல. ஒரு விஷயம் அடிபடுது, அதை சொல்றேன். ஆனா இது வந்து எந்த அளவுக்கு உண்மையா இல்ல ஒரு ஒரு புகழியாக கிள கிளப்புறாங்களா அதை நமக்கு பொறுத்து இருந்தா பார்க்கணும். இல்லை படத்தை இறக்க விடாம ஏதாவது தில்லாலங்கடி வேலை நடக்கா அப்படின்னு உள்ள விஷயங்களை நமக்கு பொறுத்து இருந்தா பார்க்க முடியும். சரி, பார்ப்போம். பொங்கலுக்கு நிச்சயமாக இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்பது எந்தவித தயக்கம் இல்லை. இதற்காக அஜித் ரொம்ப உதவி செய்வார். அவருடைய ஒரு எண்ணங்களும் மாற்றுகளும் இதில் நிச்சயமாக லைக்கா நிறுவனத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியவர் தான். பல முயற்சிகள் அப்படி நடந்து தான் படம் இந்த அளவுக்கு இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அதனால இது எந்த வித தாக்கம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தலை பொங்கல் நிச்சயமாக காத்திருக்கு. அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு போடுவதற்கு நம்ம வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர். அனைவருக்கும் என் இனிய வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.